வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று சென்னையில் bjp மீட்டிங் வந்து நடந்திருக்கு. nayinar nagendran அவர்கள் தலைமையில் பூத்தை வலிமைப்படுத்தும் பயணம் மாநில பயிலரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங் தொடர்பாக பல சீனியர் லீடர்கள் கலந்துக்கிட்டாங்க. Tamilisai madam, Vanathi madam, H Raja அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்கள், அரவிந்த் மேனன், இவங்கெல்லாம் பாஜகவுடைய பொறுப்பாளர்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் கலந்துக்கிட்டாங்க. இந்த மீட்டிங் தொடர்பாக சில புகைப்படங்கள் வெளியே வந்திருக்கு. அந்த புகைப்படங்களை பார்க்கும்போது நார்மலாக ஒருத்தங்க ஹாப்பியாக இருந்தாலோ இல்லை சோகமாக இருந்தாலோ குழப்பமான மனநிலையில் இருந்தாலோ பாடி லாங்குவேஜ் வந்து காட்டி கொடுத்துரும். அவங்க எந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிடும். ஆனால் நேற்று கலந்துக்கிட்ட அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட எல்லாமே ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே சோர்வாக, ரொம்ப அது சோகமான ஒரு நிகழ்வில் கலந்துக்கிட்ட மாதிரி, இது மாதிரி ரொம்ப மைண்ட் செட்டு அப்படி இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த புகைப்படம் எப்போ எடுக்கப்பட்டது, எந்த கால நிலையில் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுடைய பாடி லாங்குவேஜ் அப்படி தான் இருக்குங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸா இதை சரி செய்ய வேண்டியது டெல்லி மேலிடத்துடைய கடமை. எப்படி சரி செய்ய முடியும்? அண்ணாமலைனால தான் இது மாதிரியான விஷயங்களை சரி செய்ய முடியும். அண்ணாமலை நேற்று வந்து மீட்டிங்கில் கலந்துக்கல. ஏன் அண்ணாமலை மீட்டிங்கில் கலந்துக்கல? சில மனஸ்தாபங்கள் அண்ணாமலைக்கு இருக்கு. அதிமுகவோட கூட்டணி வச்சதே அண்ணாமலைக்கு மனஸ்தாபம் தான். சரி, இருந்தாலும் அதிமுகவுடைய கூட்டணிக்கு அண்ணாமலை ஒத்துக்கிட்டாரு. ஏன் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா, சரி கூட்டணி அமைச்சுக்கோங்க, ஆனால் ரெண்டு விஷயத்த உறுதியாக பண்ணணும். ஒன்று, தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்கணும். இதை பாஜகவுடைய மேலிடம் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை உறுதியாக இருக்காரு, ஸ்ட்ராங்காக இருக்காரு. இதை டெல்லி மேலிடம் கேட்டு நடக்க வேண்டியது கட்டாயம். அப்போதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய இந்த பாடி லாங்குவேஜை டெல்லி மேலிடத்தினால மாற்ற முடியும். இல்லை இது சட்டமன்ற தேர்தல் தான், கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேக் அடித்தாலோ bjp பல வருடங்கள் பின்னோக்கி போயிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ தொண்டர்களுடைய இந்த பாடி லாங்குவேஜை ஹாப்பியான ஒரு மூடுக்கு மாற்றணும் அப்படின்னா டெல்லி மேலிடம் இதில் களமிறங்கி, அமித்ஷா அவர்கள் களமிறங்கி தொகுதி பங்கீடு மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இதை உறுதிப்படுத்த வேண்டியது ரொம்ப கட்டாயங்க. அப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. லாஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு முன்பாக ரொம்ப வைவாக இருந்துச்சு தமிழக பாஜகவுடைய பார்ட்டி தொண்டர்கள். இப்போ ரொம்ப சோர்வாக இருக்காங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் 3 மந்த்ஸில் ஏற்பட்ட பர்ஃபார்மன்ஸு, bjp பர்ஃபார்மன்ஸு, அதிமுகவுடைய சில தலைவர்களுடைய தேவையில்லாத பேச்சு. அன்வர் ராஜா சமீபத்தில் பேசியிருக்காரு, பாஜகனால தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது அப்படின்னு. கூட்டணி அமைஞ்ச அப்புறம், கூட்டணி உறுதியான பிறகு, முடிவான பிறகு பேசுறாரு அதிமுகவுடைய தலைவர்கள். ஸோ இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் வாங்கிட்டு இந்த கூட்டணியில் நீடிக்கணுமா அப்படிங்கிறது சில தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது. அதனால டெல்லி மேலிடம் தொண்டர்களுடைய மைண்ட் செட்டை ஹாப்பி ஆக்கணும் அப்படின்னா, பாடி லாங்குவேஜை ஹாப்பி மூடுக்கு மாற்றணும் அப்படின்னா அண்ணாமலை கட்சியில் தீவிரமாக மறுபடியும் ஆக்டிவாக களமிறங்கணும். எப்போ ஆக்டிவாக களமிறங்குவார்? அவர் வச்ச 2 டிமாண்டு சாத்தியமானா மட்டும்தான் ஆக்டிவாக களமிறங்குவார். அப்படி இல்லை அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தான் மறுபடியும் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் அண்ணாமலை களமிறங்குவார் அப்படிங்கிறதான் உண்மை. டெல்லி மேலிடம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்கம் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற டேர்மை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இப்போ நம்ம நாடு இருக்குது அப்படின்னா நம்ம நாடு எவ்வளவு வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியா.
ஒரு கம்பெனி அப்படின்னா நிறையா மதத்தை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து வேலை பார்ப்பாங்க, நிறையா மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வேலை பார்ப்பாங்க, நிறையா சமூகத்தை சேர்ந்த ஜாதி ரீதியாக எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வேலை பார்க்குறோம். அந்த வேலை பார்ப்பதற்கு சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சம்பளம் ஈக்குவாலிட்டியாக இருக்கா? சமூகம், மொழி, ஜாதி, ஆண் பெண் இது மாதிரியான வேற்றுமை இல்லாமல் மக்கள் வாங்கக்கூடிய சம்பளம் ஈக்குவலாக இருக்குதா, பிரிவினை இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு பேங்க் ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. அதில் உலக அளவில் இந்தியா 4வது ரேங்க் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு வேற லெவல் அப்டேட்டுங்க. அமெரிக்கா, சீனா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணியிருக்கு நம்ம இந்தியா இன்கம் ஈக்குவாலிட்டியில். இந்தியாவில் ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, ஆண் பெண் அப்படிங்கிற அந்த பாலின ரீதியாகலாம் சம்பளம் வந்து பிரிக்கப்படலை, சம்பளம் வந்து ஒதுக்கப்படலை அப்படிங்கிறதுல 4th rank பிடிச்சிருக்காங்க இந்தியா. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டேட்டா இது, வேர்ல்டு பேங்க் வெளியிட்டிருக்கக்கூடிய டேட்டா. அமெரிக்கா, சீனாவெல்லாம் இந்தியா வந்து முந்திருக்கு, இந்த பர்ஃபார்மன்ஸில் முந்திருக்கு. இது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் கிடைத்த வெற்றி. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? பிரிக்ஸ் மாநாடு நடந்துக்கு இருக்கா பிரேசிலில், ரியோ டி ஜெனிரோவில். இப்போ ட்ரம்ப் கதறிக்கு இருக்காரு. என்னன்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுக்கு 10% கூடுதல் டாக்ஸ் விதிக்க போகிறேன், டாலருக்கு மாற்றாக பொது கரன்சியை உருவாக்க நினைச்சாங்க அப்படின்னா 100% வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் இப்போ மிரட்ட பார்க்குறாரு. இந்தியாவை மிரட்டி உருட்டி அடக்கிடலாம் அப்படின்னு ட்ரம்ப் நினைச்சா ட்ரம்ப்பை விட முட்டாள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. இப்போ எலான் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும் முட்டிக்கிச்சு. எலான் மஸ்க்கு அமெரிக்கா பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கட்சியை உருவாக்கி ரிப்பப்ளிக் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி இவங்கள்ட்ட இருந்து மக்களுக்கு நான் ஃப்ரீடம் கொடுக்க போகிறேன், சுதந்திரம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. இது ரிப்பப்ளிக் பார்ட்டிக்கெல்லாம் ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரசியல் நிபுணர்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதில் ரொம்ப குழம்பி போய் இப்போ என்னமோ கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு ட்ரம்ப். இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.